ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. அனைத்து நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். 2026 ஜனவரி மாதத்திற்கான ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான கிரக நிலவரத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த 1ஆம் தேதி ஜனவரி 1 2026 அன்று சந்திரன் தன்னுடைய பயணத்தை ரிஷபராசியிலிருந்து உச்சஸ்தானத்திலிருந்து துவக்கிறாரு. குரு பகவான் வக்கரகதியில் மிதுன ராசியில் இருக்காரு. கேது சிம்ம ராசியில் சஞ்சாரம் பண்ணுறாரு. தனுசு ராசியில் சூரியன், புதன், சுக்கிரன், செவ்வாய் ஆகிய கிரகங்களின் சேர்க்கை இருக்கு. கும்பராசியில் ராகு இருக்காரு. மீன ராசியில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறாரு. இந்த சனியின் 10ஆம் பார்வை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய 4 கிரகங்களுக்கும், குருவின் 7ஆம் பார்வை, வக்ர குருவின் 7ஆம் பார்வை தனுசு ராசியில் இருக்கக்கூடிய 4 கிரகங்களுக்கும் கிடைக்கிறது. இதனால் மிக்ஸ்டு ரிசல்ட்ஸ் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பெயர்ச்சிகள், ஜனவரி 12ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அதே சமயம் ஜனவரி 14ஆம் தேதி சூரியன் மத்தியானம் 3 மணி 1 நிமிடங்களுக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. மகர மாத பிறப்பு, அதாவது தை மாத பிறப்பு. ஜனவரி 15ஆம் தேதி தனுசு ராசியில் இருக்கிற செவ்வாய் தன்னுடைய உச்சஸ்தானம்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்குள்ள பிரவேசமாகிறார். அதே சமயம் புதன் ஜனவரி 17ஆம் தேதி அன்னைக்கு தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஸோ இந்த 12லேருந்து 17க்குள்ளார எல்லா கிரகங்களும், 4 கிரகங்களும் தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார்கள். இந்த மாதத்தில் பெரிய மாற்றங்கள் இதுதான். இது பல பேருக்கு வளர்ச்சியை தரக்கூடிய வகையில் இருக்குது. ஒரு சிலருக்கு தடுமாற்றத்தை ஏற்படுத்தும், அதாவது குழப்பத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத ஆரம்பத்தில் ஜனவரி 1ஆம் தேதி நியூ இயர், ஜனவரி 2 ஆருத்ரா தரிசனம், பௌர்ணமி ஜனவரி 3ஆம் தேதி. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தைப்பொங்கல், போகி பண்டிகை 14ஆம் தேதி, தைப்பொங்கல் 15ஆம் தேதி, மாட்டுப்பொங்கல் 16, காணும் பொங்கல் 17ஆம் தேதி, ரத சப்தமி 25. அதே சமயம் இந்த மாதத்தில் தைப்பொங்கல் அன்னைக்கு உத்தராயண புண்ணிய காலம் பிறக்கிறது. இது ரொம்ப விசேஷமானது. ஸோ இதனால் இந்த நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக நம்ம நேயர்கள் எல்லாருக்குமே இந்த வருடம் அமோகமான பலன்களை தர வேண்டும்ங்கிற பிரார்த்தனையோட புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தைப்பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு உங்கள் ராசிக்குண்டான பலாபலன்களை ஆராய உங்களை அழைக்கின்றேன். மீனராசி நண்பர்களுக்கான ஜனவரி மாத ராசி பலன்கள். மீனராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் 4ஆம் இடத்துல ராசிநாதன் வக்ரகதியில் இருக்கார். 10ஆம் இடத்தை பார்க்குறார். 10ஆம் வீட்டு அதிபதி. இந்த மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு பதவி மாற்றம் ஏற்படுகின்ற நேரம், இழந்த பதவியை மீண்டும் பெறக்கூடிய நேரம். ஒரு கம்பெனிலேருந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, அந்த இடத்துக்கே திரும்பி போக முடியாது. ஆனால் அவங்க கூப்பிடுவாங்க, வாங்க சார் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம் அப்படின்ட்டு. நீங்கள் இப்போ டிமாண்ட் பண்ணலாம். 2ஆம் வீட்டு அதிபதி இந்த மாத பிற்பகுதியில் உச்சம் அடைகிறார். உங்களுடைய வார்த்தை தான் அங்கே பேசும். You have the right to say words. எதை பேசினாலும் உங்களுக்கு மரியாதை இருக்குது. நான் இப்படி தான் இருப்பேன், நான் வாரத்துக்கு ஒரு நாள் தான் லீவ் ஆஃபீஸ்க்கு வருவேன், சரி சார். மாதத்துக்கு ஒரு நாள் தான் உங்களுக்கு கையெழுத்தே போடுவேன், சரி சார். எனக்கு வாரத்துக்கு ஒரு நாள் நான் வந்து ஃபாரின் டூர் போவேன், போயிட்டு வாங்க சார். நீங்கள் எதை சொல்கிறீங்களோ ஒத்துப்பாங்க. உங்களுக்கு எதிரியே இருக்க மாட்டாங்க. எதிரிகள் அடங்கி போகக்கூடிய சூழ்நிலை. இதில் மாதம் முற்பகுதியில் சுக்கிரன் லாபஸ்தானத்துக்கு வர்றதுனால கலைத்துறை நண்பர்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். கலைத்துறை நண்பர்களுக்கு வருமான அதிகரிப்பு ஏற்படும். தன லாபம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பதவி இழந்த பதவி கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. எதிரிகளால் ஏற்பட்ட அவமானங்கள் எதிரிகளாலேயே மாறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தும். குறிப்பாக போன வருஷம் 2025 எதிர்பாலினத்தவர்களால் அவமானப்படும் ராசிகளில் இருந்தது இந்த மீனராசி. அதே மாதிரி உறவுகளுக்குள்ள, அதாவது தப்பான உணர்வால் உறவால் அவமானப்படும் ராசின்னு நம்ம இப்போ சொல்லியிருந்தோம். இந்த மீனராசிக்கு எந்த எதிரி உங்களுக்கு அவமானப்படுத்தினாரோ அவரால் உங்களுக்கு மரியாதை உயர்வு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த மீனராசிக்கு ஒரு மாற்றத்தை தரக்கூடிய ஆண்டாக இந்த 2026 இருக்க போகிறது. இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்துக்கான சந்திராஷ்டம நாட்கள் ஜனவரி 11ஆம் தேதி காலை விடியற்காலை 4:52 ஜனவரி 13ஆம் தேதி மாலை 5:21 வரை சந்திராஷ்டம நாட்கள். சந்திரன் அஷ்டமஸ்தானத்தில் குருவின் பார்வையில் இருக்கார். அதனால் எதிரிகளிடம் வாதாடியே ஜெயிக்கக்கூடிய ஆற்றல் ஏற்படும். நீங்கள் பேச்சை தொழிலாக கொண்ட வழக்கறிஞர், ஆசிரியர், அரசியல் துறை சார்ந்தவர், ஆன்மீக பேச்சாளர், கலைத்துறை நண்பர்களாக இருந்தால் இந்த சந்திராஷ்டமத்தில் உங்களுக்கு வருமானம் வரும். குடும்ப விஷயத்தில் நீங்கள் எடுத்த முடிவுக்கு உங்கள் வாழ்க்கை துணை சப்போர்ட் பண்ணுற மாதிரி சமயோஜிதமாக பேசி காரியத்தை சாதிப்பீங்க. அதே சமயம் ஆரோக்கிய விஷயத்தில் இருந்த தடுமாற்றங்கள் விலகும். உடம்புல ஏதாவது வியாதி இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக இந்த அப்டமன் சம்பந்தமான, அதாவது இன்டெஸ்டைன், பேங்க்ரியாஸ், இந்த லிவர் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்ததுன்னா அதுக்கெல்லாம் இப்போ மருத்துவ தீர்வுகள் சந்தோஷத்தை கொடுக்கும். நீங்கள் மருந்து பார்க்காம விட்டுட்டீங்கன்னா அது பாதிப்பை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் உடம்பை கவனமாக பார்த்துக்கோங்க. 2ஆம் வீட்டு அதிபதி 9ஆம் வீட்டு அதிபதி உச்சமாக இருக்கிறதுனால இப்போ உங்களுக்கு உங்கள் தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். தந்தையின் ஆரோக்கிய விஷயத்தில் மட்டும் இல்லை, தந்தையால் குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் ஏற்படுகின்ற மாதமாக மாத பிற்பகுதி அமையறதுக்கு செவ்வாய் காரணமாக இருப்பார். 9ஆம் வீட்டதிபதி பாக்கியஸ்தானாதிபதி உச்சமாக இருக்கிறதுனால குடும்பத்தில் குழந்தை பாக்கியம் ஏற்படும். இளம் வயது ஆண் பெண்களுக்கு உங்களுக்கு வந்து ஒரு 15 வயசு, 10 வயசு, 9 வயசில் ஒரு பெண் குழந்தை இருந்ததுன்னா அந்த பெண் குழந்தை 15ஆம் தேதிக்கு முன்னாடி ஏஜ் அட்டன் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் வருது. அது ஒவ்வொருத்தருடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து முன்னாடியோ கொஞ்சம் லேட்டாவோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வியாபாரிகள் வளர்ச்சி அடைவார்கள். பதவி தேடி வரும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். நீங்கள் வியாபார சங்கத்தில் மெம்பராக இருந்தீங்கன்னா உங்களை கூப்பிடுவாங்க, சார் நீங்கள் தான் வந்து ஒரு அட்வைசராக இருக்கணும், தாராளமாக போங்க. உங்கள் வார்த்தைக்கு அவ்வளோ பவர் இருக்குது. நீங்கள் என்னை போன்ற ஜோதிட பேச்சாளராக இருந்தால் உங்களுக்கு வாக்கு வன்மை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் கோபத்தை குறைச்சிக்கோங்க. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் கோபமாக இருக்குது. அதனால் எதிரிகள் உங்களுக்கு பயப்படுவாங்க. ஆனால் மனசுக்குள்ளார வன்மத்தை வச்சுட்ருக்காங்க. அதில் மட்டும் கவனமாக இருந்தால் போதும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. குறிப்பாக தந்தை சம்பந்தமாக நீங்கள் எடுக்கும் முடிவுகள் முக்கியத்துவம் பெறக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை வழி உறவுகள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அதே சமயம் உங்களுடைய பூர்வீக சொத்து சம்பந்தமாகவும் நீங்கள் சில முக்கிய வழக்குகளில் பங்கெடுப்பதற்கான வாய்ப்பு ஏற்படும். நீங்கள் சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும், இல்லை பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டா அதில் வந்து அது முன்னேற்றமே இல்லாமல் இருக்குன்னா கடுமையான உழைப்பு தேவைப்படும். ஆனால் எல்லார்கிட்டையும் பகைமை உணர்வு, ஓவர் தைரியத்தில் நீங்கள் முடிவெடுக்கிறீங்க, எல்லார்கிட்டையும் பகைமை உணர்வை அதிகப்படுத்திக்கிறீங்க. இந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறதுக்கு முயற்சி எடுங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு தேவையான நேரத்தில் உதவி கிடைப்பதில் தாமதம் ஏற்படும். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மீனராசியில் பிறந்தவர்களுக்கான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் நல்லது அப்படின்னா அகோர வீரபத்ரர். அதாவது வீரபத்ரருங்கிறவர் வந்து சிவனுடைய அம்சம். வீரபத்ரரை வழிபடுவது, அகோர வீரபத்ரர்னா சுந்தர ரூபமாக இருக்கக்கூடிய வீரபத்ரர், அதாவது சிவனை வழிபடணும். உக்ர தெய்வமாக இருக்கக்கூடிய வீரபத்ரர் சிவனுடைய அம்சமாக இருக்கிறனால அவரை வழிபட்டுட்டு வாங்க. வீரபத்ரர் வழிபாடு செய்வது விசேஷ பலன்களை ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த திருஷ்டி, செய்வினை இதிலெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களுக்கு இந்த அகோர வீரபத்ரர் வழிபாடு ஒரு சிறப்பான பரிகாரமாக இருந்திடும். இந்த மாதத்திற்கான ஜனவரி மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதக பாதங்களை அலசி ஆராய்ந்து கொடுப்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்களையும் சொல்லியிருக்கேன். இந்த மாதத்திற்கான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடக்கிறதா பாதகமாக நடக்கிறதாங்கிறத ராசிக்கு நம்ம சொல்லியிருக்கோம். ஆனால் உங்கள் ஜாதகத்துக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள கைபேசி எண்கள், வாட்ஸ்அப் எண்களில் தொடர்பு கொண்டு பலன்களை ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கு கட்டணம் உண்டு. வெளியூரில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ இல்லை சென்னையில் இருக்கிறவங்க நேரில் வர முடிஞ்சாலோ வாட்ஸ்அப்பில் டைரெக்டாக அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு வரலாம். இல்லாட்டி மற்றொரு எண்ணில் நீங்கள் உங்களுடைய பிறந்த விவரங்களை தெளிந்து கொண்டு ஷேர் பண்ணி அதன் மூலமாகவும் பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக இந்த 2026 ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நற்பலன்கள் வாரி வழங்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
அண்ணாமலை யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு 2026 ஜனவரி மாதம் எப்படி இருக்கும், இதுதான் மெயினாக பார்க்குறோம். இந்த மாதத்தில் நமக்கு கிரகங்களுடைய நிலைமை என்ன, கிரகங்கள் இருக்கக்கூடிய இடம், பார்க்கக்கூடிய பார்வை, அவங்களால் நமக்கு என்ன நன்மை, என்ன பிரச்சனை, அதுலேருந்து மீள்வதற்கான வாய்ப்பு என்ன, இதுதான் சுருக்கமாக பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய ராசியில் இந்த மாதம் கோச்சாரத்தில் சனி பகவான் சஞ்சாரம் பண்ணுறார். இன்னொரு பக்கம் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அவர் கோச்சாரத்தில் 4ஆம் இடத்துல இருந்து பார்வையிடுகிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு, குரு பகவானும் உங்கள் ராசிநாதனும் 12ஆம் இடத்தை பார்க்குறார். இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் காட்டிலும் ரொம்ப முக்கியமான விஷயம், உங்களுடைய 10ஆம் இடத்துல 4 கிரகங்கள் இருந்து எல்லாமே லாபஸ்தானத்துக்கு 11ஆம் இடத்துக்கு போகிறாங்க. முதல்ல 10ஆம் இடம் அப்படின்னாலே உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ் காப்பாற்றப்படும்னு அர்த்தம். அடுத்து 11ஆம் இடத்துக்கு போகிறது லாபம்னு அர்த்தம். ஆக இந்த மாதம் எதில் லாபம், யாரெல்லாம் கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும், ரொம்ப நாளாக தடையாயிட்டிருக்கு, பிரேக்காக இருக்குது, எதுவுமே நடக்கலைன்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அத்தனை விஷயங்களும் ஃபேவரபுளாக நடக்கும். பெரிய மனிதர்களை சந்திக்கணும், மீட் பண்ணணும், அல்லது ஒரு செலிபிரிட்டியுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும் நினைக்கிறவங்களுக்கு அது நடக்கும். அது இல்லாமல் பெரிய லெவலில் நான் ஒரு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், ஒரு என்டர்பிரனராக இருக்கணும், அல்லது ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு இந்த மாதம் நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்கள் கம்பெனி ஆரம்பிப்பதற்கான சூழ்நிலைகள் இதெல்லாமே உங்களுக்கு நடக்கும். இது இல்லாமல் அத்தனை கிரகங்களும் உங்களுடைய 11ஆம் இடத்துக்கு லாபஸ்தானத்துக்கு போகிறது உங்களுடைய ஆசைகள், விருப்பங்கள், எண்ணங்கள் பூர்த்தியாகும். நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் உங்கள் லைஃப்பில் இருப்பாங்க. ஆல்ரெடி உங்களுடைய நட்பு வட்டாரம் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுக்கும். ஃப்ரெண்டே இல்லைன்னால் கூட உங்களுடைய சின்ன ஆசைகள்லேருந்து பெரிய ஆசைகள் வரைக்கும் உங்களுக்கு நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இதெல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லோருக்குமே ஏதோ ஒரு விதத்தில் ஒரு எண்ணங்கள், சிந்தனைகள், ஆசைகள், அபிலாசைகள் இருக்கும். அது எல்லாமே இது வரைக்கும் நிறைவேறாத உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும்.
அடுத்தபடியாக உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு இருக்கார், குரு பார்க்குறாரு. 12ஆம் இடம் அப்படின்னாலே முதல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டு, அப்புறம் லாஸு. ஸோ உங்களுக்கு வசதி இருந்தால் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள், இல்லைன்னா லாஸை தான் நீங்கள் மீட் பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. இந்த லாஸ் எதன் மூலமாக இருக்கும் அல்லது யாருக்காக செலவு பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்? உங்களுடைய உறவுகள் அல்லது குறிப்பாக உங்களுடைய குழந்தைகள். ஸோ இந்த மாதம் குழந்தைகளுக்காக செலவு பண்ண வேண்டிய காலங்கள், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சிருக்கிறது அல்லது அவங்கள விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. குழந்தைகளால் நமக்கு தேவையற்ற மன வருத்தங்கள், பிரச்சனை இருக்குது. அடுத்தபடியாக 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறது, வெளிநாட்டு தொடர்பு ஃபேவரபுளாக இருக்கும். நான் ஃபர்தராக ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேன்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்கள் கண்டிப்பாக படிப்பீங்க, பாஸ் பண்ணுவீங்க. நான் ரொம்ப நாளாக பிஆருக்கு அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், க்ரீன் கார்டுக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், சிட்டிசன்ஷிப்புக்கு அப்ளை பண்ணியிருக்கேன், அது வருமானு தெரியல, எப்போ வரும் எப்படி வரும் தெரியலங்கிறவங்களுக்கு இந்த மாதம் எதிர்பாராத விதமாக வருவதற்கான வாய்ப்பு. இதெல்லாமே நன்மைகள். இன்னொரு பக்கம் 12ஆம் இடத்துல குரு ராகு இருக்கிறது, எதிர்பாராத வைத்திய செலவுகள், இதையும் ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் இதுக்கெல்லாம் மணி ரொட்டேஷன் நல்லா இருக்கான்னா நல்லா இருக்குது. கையில் பணம், தனம், பொருள், பேங்க் பேலன்ஸ் இருக்கும். ஓரளவுக்கு இந்த மாதம் முயற்சி பண்ணாலும் அந்த காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல் ஆகுமான்னா ட்ரை பண்ணுங்கள். ஆரம்பத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்தாலும் இறுதியான வெற்றி உங்களுக்கு கிடைக்கும். குறிப்பாக இந்த மாதத்தில் 12ஆம் தேதிக்கு அப்புறம், ஜனவரி 18க்கு அப்புறம் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். யாரோடெல்லாம் கம்யூனிகேட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோடலாம் நேரடியான தொடர்பு வைங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. அதுக்கு நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுக்கணும். ஏன்னா ஒரு பக்கம் உங்களோட முயற்சி ஸ்தானாதிபதி சுக்கிரன் 3ஆம் அதிபதி, அவரே 8ஆம் அதிபதியாக இருக்கார். ஆக 8 நாளே ஒரு இடைக்கு 2 தடவை ட்ரை பண்ணாதான் அத்தனை காரியங்களும் சாதகமாக உங்களுக்கு இந்த மாதம் அமையும். ஒரு பக்கம் உறவுகளால் பிரச்சனை, இன்னொரு பக்கம் உறவுகளால் நன்மை இருக்குது. ஒரு பக்கம் ட்ராவல் பண்ணுறோம், அதில் சில பிரச்சனை, இன்னொரு பக்கம் அந்த ட்ராவலால் பிரச்சனை முடிஞ்சு நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு. இப்படி மிக்சடாக இந்த மாதம் உங்களுக்கு லைஃப் இருந்துக்கிட்டே இருக்குது. உங்களுக்கான எய்ம் என்ன, ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி நம்ம ஃபுல்ஃபில் பண்ணுறது அல்லது சக்ஸஸ்ஃபுல் பண்ணுறது அப்படிங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள், அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். ஏன்னா இந்த மாதம் யார் நல்லவங்க கெட்டவங்கன்னு நீங்கள் டிசைட் பண்ணுறதுக்குள்ள சுச்சுவேஷனை கிரகங்கள் உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். நீங்களும் அதை நோக்கி உங்களுடைய ட்ராவலை பண்ணுங்கள். இந்த மாதம் உங்களுடைய லைஃப்பில் லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அந்த லவ் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாகி மேரேஜில் முடியும். ரொம்ப நாளாக ப்ராப்பர்ட்டி விற்கலை அப்படிங்கிறவங்களுக்கு ப்ராப்பர்ட்டி விற்கும். ரொம்ப நாளாக வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு வீடு மாற்றம், இடமாற்றங்கள் உண்டு. உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்பு, எவ்வளோ இருக்கோ அவ்வளோக்கு ப்ராப்பர்ட்டி வாங்குவதற்கான சுச்சுவேஷனும் உங்களுக்கு இருக்குது. அப்போ உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் விற்கிறவங்களுக்கு விற்பதற்கும் வாங்குறவங்களுக்கு வாங்குவதற்கான யோகம் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. அண்டர் எஜுகேஷன், ஹையர் எஜுகேஷன் நல்லா இருக்குது. யாரெல்லாம் விவசாயத்தில் இருக்கீங்களோ விவசாயத்தில் எதிர்பார்த்த லாபம் மகசூல் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் பெரிய லெவலில் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்களோ ப்ரொடக்ஷனுக்கு தேர்ந்த சேல்ஸு, மேனுஃபேக்சரிங்கில் இருந்த வருமானங்கள், சேல்ஸு அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது? சொந்த பிஸ்னஸ் நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். பிஸ்னஸில் நீங்கள் எதிர்பார்த்த லாபத்தை ஜனவரி 17க்கு அப்புறம் அடைவீங்க. ஒருவேளை பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பார்ட்னர் உங்களுக்காக உழைப்பார். நீங்கள் எதிர்பாராத லாபத்தை அடைவீங்க. பெரிய லெவலில் உடல் உழைப்பு இல்லாமல் அந்த லாபம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன், இம்போர்ட் பண்ணுறேங்கிறவங்களுக்கு உங்களுக்கு ஏற்றுமதி இறக்குமதியில் நல்ல லாபம், வராத பணங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் ஏற்கனவே சொன்னதாக நல்லாவே இருக்குதுன்னு சொல்லலாம். யாரெல்லாம் அப்பாவுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்க்குறீங்களோ உங்களுக்கு கிடைக்கும். இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் ஜாப் எப்படி இருக்குது, உங்களுடைய ப்ரொஃபஷன் கரியர் எப்படி இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கேன், நல்ல ஒரு ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன், எதில் வேணாலும் இருங்க. உங்களுடைய கரியரில் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அச்சீவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. அதுலேயும் வேலையில் என்னெல்லாம் எதிர்பார்க்குறீங்களோ, ப்ரொமோஷனோ, இன்க்ரிமெண்ட்டோ, இன்சென்டிவோ, போனஸோ அல்லது அரியர்ஸோ, ஹைக்கோ, எனி மானிட்டரி பெனிஃபிட் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய ஜாபில் உங்களுடைய சுப்பீரியர் யாராக இருந்தாலும் பெரிய லெவலில் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அதே சமயத்தில் உங்களுடைய கொலீக்ஸும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய சப்பார்டினேட்டும் உங்களுக்கு நல்ல விதமாக கோஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. ஆக ஏதோ ஒரு விதத்தில் இந்த மாதம் வேலை வாய்ப்புகளை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. வேலை தேடுறவங்களுக்கு வேலை கிடைக்கும். வேலையை விட்டு வெளியில் வந்தவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. பட் இந்த மாதத்தில் பெரிய லெவலில் எனக்கு வழக்கு இருக்குது அப்படிங்கிறவங்க வழக்குகள்லேருந்து விடுபடுவதற்கு, வழக்குகளில் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருந்தீங்கன்னா கிடைக்கும். குறிப்பாக என்ன பர்பஸ்க்காக லோன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் ஃபுல்ஃபில் ஆகும். ஏதாவது ஸ்காலர்ஷிப் எதிர்பார்க்குறேன், இன்டர்ன்ஷிப் எதிர்பார்க்குறேன், அத்தனையும் உங்களுக்கு அமையும். இந்த மாதத்தில் பெரிய லெவலில் நான் ரேஸில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அடக்கி வாசிங்க. ட்ரேடிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நார்மலாக இருக்குது. டிஜிட்டல் கரன்சி வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்குங்க. கிரிப்டோவில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். அது இல்லாமல் இந்த மாதத்தில் கோல்டு பாண்டு வாங்க நினைக்கிறவங்க தாராளமாக வாங்கலாம். ஸோ எதையெல்லாம் செய்யணும் செய்யக்கூடாதுன்னு இருக்குது, பார்த்துக்குங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எங்கெல்லாம் துர்க்கை இருக்கோ துர்க்கையுடைய தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதெல்லாம வாய்ப்பு இருக்கிறவங்களாம் சித்தர்களை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. இந்த மாதம் முழுவதுமே சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய பிரம்மா நம்மளை படைச்சவரை ஒரு வழிபாடு பண்ணுங்கள். எல்லாவற்றுக்கும் மேலாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய நரசிம்மருடைய வழிபாடு உங்களை இன்னும் பெரிய லெவலுக்கு வெற்றியடை வைப்பார். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மீனராசிக்காரர்களுக்கு ஜனவரி 2026 எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு மாதமாக இருக்க போகுது. 2026 ஆண்டு பிறக்கும் பொழுது, ஜனவரி மாதம் பிறக்கும் பொழுது மீனராசிக்காரருக்கு என்ன நடந்து கொண்டிருக்குன்னா, ஜென்மசனியே நீடித்து கொண்டிருக்க போகிறது. குரு 4ஆம் இடத்துல இருக்கிறார், ராகு 12ல இருக்கார், கேது 6ல இருக்கார். மாத கிரகமாகிய செவ்வாய், சூரியன், சுக்கிரன், புதன் 10ஆம் இடத்துல இருப்பது அருமை. ஸோ ஆண்டு பிறக்கும் பொழுது என்னதான் ஜென்மசனியால் பாதிக்கப்பட்ட மீனராசிக்காரர்களாக இருந்தாலும் ராஜகிரகங்கள் 10ஆம் இடத்துக்கு இருக்கும் பொழுது தொழில் ரிலேட்டடா, வேலை ரிலேட்டடா அருமையான ஒரு அமைப்பு கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. சில பேர்த்துக்கு நல்ல ப்ரொமோஷன் வரும், அதிகமான ஒரு டெவலப்மெண்ட்டு, வேலை மாறுதல், ஒரு நல்ல ஒரு இது வரைக்கும் நம்ம எதிர்பார்க்காத ஒரு நல்ல ஜம்ப்பு, அது மாதிரி கிடைக்கக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் வந்து சில பேர்லாம் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க போன வருஷம் ஃபுல்லாக சில இதெல்லாம் பண்ணணுங்கிற பார்த்தீங்கன்னா புதிய தொழில் முயற்சி, ஒரு அபிவிருத்தி, ஒரு டிவிஷன் போடுறது, ஒரு பிரான்ச் போடுறது, அல்லது ஃபஸ்ட் டைம் வந்து வேலையை விட்டுட்டு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது, அல்லது ஒர்க் பண்ணிகிட்டே வந்து சைடில் ஒன்று ஆரம்பிக்கிறது, இது மாதிரி எல்லா உத்தியோகங்கள், வேலை, தொழில் ஸ்டேட்டஸ்க்கு வந்து ஒரு அருமையான ஒரு டைமாக இருக்குது. ஸோ மீனராசிக்காரங்க இந்த மாதிரி ஜென்மசனியில் பாதிக்கப்பட்ட உத்திராட நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீன ரேவதி நட்சத்திரம், அப்புறம் பார்த்தீங்கன்னா புரட்டாதி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்தில் பிறந்த மீனராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரி தசைகள் நடக்கும்னா, ஸ்டார்டிங்கில் வந்து குரு தசை பிறகு இருக்கலாம், சனி திசை இருக்கலாம், புதன் திசை இருக்கலாம். இப்போ உங்களுக்கு 30, 40, 50 வயசு நடக்குதுன்னா சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் தசைகள் போய் கொண்டு இருக்கும். ஸோ அந்த மாதிரி தசைகள் வந்து உங்களுடைய ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அந்த கிரகங்கள், நீங்கள் எந்த லக்னத்தில் பிறந்தீங்க, அது யோகமான தசைகளாங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து சேர்த்து வைத்து நம்ம வந்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம கோச்சார அமைப்பும் சேர்த்து வைத்து பார்த்து, அதே மாதிரி உங்களுடைய ஜாதகத்தை அமைப்பும் சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் துல்லியமான பலன்கள் எடுக்க முடியும். இப்போ கோச்சார அமைப்பு பாருங்க, என்னதான் ஜென்மசனி நடந்தாலும் இது மாதிரி 10ஆம் வீட்டில் வந்து இது மாதிரி 4 கிரகம் சேர்ந்து குரு பார்வை பெறுவது அருமை. ஸோ அதே சமயத்தில் செகண்ட் ஹாஃப் ஆஃப் 2026 ஜனவரி பார்த்தீங்கன்னா தை மாதத்துக்கு அப்புறம் இன்னுமே வந்து நல்ல ஒரு பெனிஃபிட், லாபங்கள், நீங்கள் செய்த தொழிலுக்கு வேணுங்கிற லாபங்களை பெறக்கூடிய அமைப்புகளாக ஜனவரி மாதம் கண்டிப்பாக உண்டு. ஸோ மாதமே பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்களை அச்சீவ்மெண்ட் பண்ணுற மாதிரியும், அடுத்து வரக்கூடிய காலம் வந்து தேர்ட் அண்ட் ஃபோர்த் வீக் வந்து அதுக்கு வேணுங்கிற பெனிஃபிட்ஸ் அடைகிற மாதிரியும் ஒரு நல்ல விஷயங்கள் இருக்குது. ஸோ இந்த டைமை வந்து தனுசு ராசி மீனராசிக்காரங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஜென்மசனியால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கணும். நல்ல இது மாதிரியான ஒரு அமைப்பு வந்து உண்மையில் நமக்கு கிடைக்காது. ஸோ இதுதான் வந்து மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஜனவரி மாதம் வந்து அடுத்து வரக்கூடிய மாதத்துக்கு வேணுங்கிற சில விஷயத்துக்கு வேணுங்கிற ஃபவுண்டேஷனாக கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. ஸோ அதனால் நல்ல ஒரு அமைப்புகள் காத்திருக்கக்கூடிய ஜனவரி மாதத்தை வந்து மாணவர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் சரி, இளைய வயதினராக இருந்தாலும் சரி, சீனியர் சிட்டிசனாக இருந்தாலும் சரி, நல்ல உத்வேகமான ஒரு ப்ரொமோஷன், ஒரு ரெக்கக்னிஷன், ஒரு பெனிஃபிட்ஸ் அடையக்கூடிய அமைப்புகள் கட்டாயம் உண்டு. இடம், வீடு, வண்டி, வாகனம் மூலமாகவும் நல்ல பெனிஃபிட்ஸ் உண்டு. சொசைட்டியில் பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் இருக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கணும். இது ஒரு பொதுவான பலனே தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் எது மாதிரி தசாபுக்திகள் போய் கொண்டிருக்குது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, அந்த தசைகள் அந்த லக்னத்துக்கு யோகமான தசைகளா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சேர்த்து வைத்து பார்க்கும் பொழுது எப்படி வந்து அடுத்து வரக்கூடிய 3 மாதம் இருக்குது, அடுத்து வரக்கூடிய 6 மாதம் எப்படி இருக்குது, லாங் டேர்ம் எப்படி இருக்குது, பெஸ்ட் is yet to கம்மா, உண்மையில் தான் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணுமா, அல்லது உண்மையில் தான் ரொம்ப யோகமான அமைப்புகள் இருக்கா, எந்த நேரத்தில் எது செய்கிறது நல்லது, எப்போ மாறலாம், எப்போ மாறக்கூடாது, திருமண விஷயங்கள், குழந்தைகள் விஷயம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம், படிப்பு, கடன் அடைதல், உடல் உபாதைகள் எப்போ சரியாகும், இது மாதிரி எல்லா வாழ்க்கைக்கு தேவையான இம்பார்ட்டண்டான விஷயங்கள் வந்து உங்களோட தசாபுக்திகள் என்ன ஆதிபத்தியம் போய்கொண்டிருக்கிறது, இப்போ கோச்சாரத்தில் நம்ம பேசின அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறத ஒருங்கிணைத்து சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நம்ம பார்க்கும் பொழுது துல்லியமான பலன்கள் மிகைப்படுத்தாமல் என்ன நடக்குதோ அதை நம்ம பார்த்து எது மாதிரி டைரக்ஷன் நம்ம வாழ்க்கை திரும்புது, எது மாதிரி விஷயங்கள் நமக்கு உண்டு, எது மாதிரி விஷயங்கள் நமக்கு இல்லை, எந்த முடிவுகள் எடுத்தால் நமக்கு சாதகமாக இருக்கும், எந்த முடிவுகள் வந்து நமக்கு சாதகமற்றதாக இருக்கும், நம்ம பிராப்தம் என்ன, நம்மளுடைய யோகமான துறை என்ன, யோகமான டைம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்மளுடைய சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் 18 வருஷம் அனுபவத்தில் நம்ம ஒரு 40-50,000 ஜாதகம் பார்த்த அனுபவத்தில் வந்து எது மாதிரி அமைப்புகள் கொடுக்குது உங்களுக்கு, எந்த மாதிரி டைமில் நீங்கள் வந்து அதை பண்ணலாங்கிற ஒரு கிளாரிட்டி பெற்று அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை எடுத்து தேவையற்ற விஷயங்களை தவிர்த்து நம்ம பிராப்தமான விஷயங்களை மட்டும் கவனத்தில் கொண்டு அது மாதிரி விஷயங்களை நாம் வந்து சிஸ்டமேட்டிக்காக ஒன்று படி ஒன்று நம்ம அந்த டைம் லைன்ஸில் செய்யும் பொழுது வாழ்க்கையில் எதிர்நீச்சல் போடாமல் மன துயரம் பெறாமல் இந்த ஜென்மசனியில் பாதிக்க கொண்டு இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்கள் மேலும் மேலும் இன்னுமே வந்து தன்னை வருத்திக்காமல் எளிதில் நம்மளுடைய பிராப்தங்களை தெரிந்து கொண்டு நமக்கு எது மாதிரி விஷயங்கள் இந்த ஜென்மசனியில் வரக்கூடிய அமைப்புகள் உண்டு, நம்ம ஜாதகத்தில் என்ன ஆதிபத்தியம் வேலை செஞ்சிட்ருக்கு, எப்போ நம்ம வந்து நம்ம நினைக்கிற விஷயங்கள் நடக்கும், எது மாதிரி நம்ம காய் நகர்த்தலாங்கிறதெல்லாம் தெரிந்து கொண்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம விஷயங்களை நாம் வந்து ஒன்றுபடி ஒன்றா எப்படி நம்ம வந்து ஒரு கூகுள் மேப் வந்து ஒரு இடத்துக்கு போய் சேர்றதுக்கு வந்து நம்மளுடைய ரூட்டு காட்டுதோ, அடுத்து வரக்கூடிய ரூட்டில் டிராஃபிக் எப்படி இருக்குது, எது மாதிரி டைரெக்ஷனில் போகணும், எப்போ கட் பண்ணணும், எது மாதிரி எவ்வளோ கிலோமீட்டர் ஆகும், எவ்வளோ டைம் ஆகுங்கிறதெல்லாம் காட்டுதோ, அது மாதிரி சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜியும் நம்மளுடைய வாழ்க்கை பயணத்துக்கு தேவையான கிளாரிட்டியை கொடுக்கக்கூடிய, உங்களுடைய பாஸ்ட்டுக்கும் உங்களுக்கு சிங்க் ஆகுதா, இப்போ ப்ரெசண்ட்டு இப்போ நம்ம பேசுகிற பலன் சிங்க் ஆகுதா, ஃப்யூச்சருக்கும் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் ஒருங்கிணைத்து பாஸ்ட் ப்ரெசன்ட் ஃப்யூச்சரை ஒருங்கிணைத்து பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை நம்ம எடுத்து நம்ம வந்து வாழ்க்கையில் சிஸ்டமேட்டிக்காக நம்ம அதில் போகும் பொழுது தேவையான விஷயத்தை மட்டும் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி நம்மளுடைய பிராப்தத்தில் இல்லாத விஷயத்தை தவிர்த்து பண விரயங்கள் சமய விரயங்களை நம்ம தவிர்த்து நம்மளுடைய கோச்சார அமைப்பில் இப்போ எப்படி வந்திருக்கு, இந்த மாதிரி டைமில் நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஒரு மேஜிக் மாற பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் ஜிமினா ராசிக்காரனுக்கு வருது. இதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணிக்கலாம், இப்போ என்ன தசை நடக்கிறப்ப எது மாதிரி வழியில் நம்ம பண்ணலாம், யார் மூலமாக அது வரும் அப்படிங்கிறதெல்லாம் தெரிந்து நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை திட்டங்களை செய்யும் பொழுது வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா தேவையான படிப்பு, தேவையான உத்வேகம், உத்தியோகம், தேவையான தொழில், கல்யாணம், நமக்கு எது மாதிரி அமைப்புகள் உண்டு, அது எல்லாமே நம்ம தெரிந்து கொண்டு குழந்தைகள் அது மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம பார்த்து எது மாதிரி ஒரு அமைப்பு வந்து நம்ம காத்திருக்குதுன்னு தெரியும் பொழுது வாழ்க்கையில் நல்லதாக வந்து ஒரு உத்வேகம். அந்த உத்வேகம் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளாரிட்டி. இந்த கிளாரிட்டி எங்கேருந்து வருதுன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மென்டாலிட்டிக்கும் நம்ம காத்திருக்கக்கூடிய ஃப்யூச்சருக்கும் சிங்க் ஆகுதா அப்படிங்கிறதையே நம்ம வந்து தெளிவாக பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி முடிவுகளை வந்து நம்ம ஆலோசனை பெற்று அவசரப்படாமல், கோபப்படாமல், பதட்டம் படாமல் பொறுமையாக நம்ம வாழ்க்கையில் செய்யும் பொழுது வாழ்க்கையில் எளிதில் வெற்றி பெற முடியும் என்று சொல்ல விரும்புகிறேன். மீண்டும் மற்றொரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.